ஒரு காட்டின் நடுப்பகுதியில் ஒரு பெரிய பழமையான மரம் இருந்தது. அந்த மரத்தின் மேலே புத்திசாலி காகம் கலிகா வசித்து வந்தது. அந்த காகம் தனது அறிவுக்காக எல்லா விலங்குகளிடமும் புகழ் பெற்றது. அந்த மரத்தின் அடிப்பகுதியில் தந்திரமான கருப்பு பாம்பு அரக் இருந்தது. அரக் தனது கள்வத்தனத்திற்கும் விலங்குகளுக்கு தொல்லை கொடுப்பதற்கும் பெயர் பெற்றது. அதற்கு மிக பிடித்த உணவு பறவைகளின் முட்டைகள். ஒரு நாள் கலிகா 3 அழகான முட்டைகளை குஞ்சில் வைத்தது. தனது குஞ்சுகளை பாதுகாப்பாக வளர்ப்பதற்காக அக்காகம் மிக அன்புடன் அதை கவனித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அரக் அதை பார்த்து கொண்டிருந்தது. ஒரு மாலை கலிகா உணவு தேடச் சென்றபோது அரக் மரத்தின் மீது ஏறி ஒரு முட்டையை திருடியது. கலிகா திரும்பி வந்தபோது ஒரு முட்டை காணாமல் போனதை பார்த்து மனமுடைந்தது. இது அரக்கின் செயல் என்பதை அது புரிந்து கொண்டது. தனது மீதமுள்ள முட்டைகளை பாதுகாக்க ஒரு திட்டத்தை புகட்ட வேண்டும் என்று முடிவு செய்தது. சிந்தித்துக் கொண்டபோது கலிகாவுக்கு தனது பாட்டியின் சொற்கள் நினைவுக்கு வந்தது. நட்புகளின் பலவீனத்தை பயன்படுத்தி அவர்களை மடக்கு. அடுத்த நாளில் கலிகா காடின் ஆழப்பகுதிக்கு பறந்து சென்றது. அங்கு ஒரு ஆற்றின் கரையில் காட்டின் அரசன் சிங்கத்தின் அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனையின் முன்னால் மின்னும் கிரீடம் ஒரு வழியாக இருப்பதைக் கண்டது. சிங்கம் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்ததால் கிரீடம் பாதுகாப்பின்றி இருந்தது. கலிகா அதை பிடித்து தனது குஞ்சின் அருகே பறந்தது. அரக்கின் மடத்திற்கு மேலே பறந்து சென்றபோது கிரீடத்தை அங்கே விழச் செய்தது. சில நிமிடங்களில் சிங்கத்தின் காவலாளிகள் கிரீடத்தை திரும்ப பெறுவதற்காக அந்த இடத்திற்கு வந்தார்கள். அவர்கள் அரக்கின் மடத்தை அத்துடன் தோண்ட ஆரம்பித்தார்கள். அரக் பயந்து தனது மடத்திலிருந்து வெளியே வந்து ஓடிவிட்டது. காவலாளிகள் அதை விரட்டிச் சென்று அந்த மரத்திற்கு தூரமாக ஓடச் செய்தனர். அந்த நாள் முதல் அரக் அந்த மரத்திற்கு திரும்ப வர மறுத்துவிட்டது. சிங்கத்தின் கோபத்தை பயந்தது. கலிகா மகிழ்ச்சியுடன் தனது முட்டைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொண்டது. சில நாட்களுக்கு பிறகு முட்டைகள் உதிர்ந்து 3 அழகான குஞ்சுகள் புறந்தூக்கின. ஆனால் இதோ கதை முடிவில் ஒரு திருப்பம். குஞ்சுகளில் ஒன்று கலிகாவிடம் கேட்டது, அம்மா, பாம்பு ஏன் ஒரே ஒரு முட்டையை மட்டும் திருடியது? எல்லா முட்டைகளையும் எடுத்திருக்கலாமே. கலிகா அதற்கு பதில் தெரியாமல் ஆச்சரியமாக இருந்தது. அதிகாலை குஞ்சின் அருகே ஒரு கல் கிடப்பதை பார்த்தது. அது ஒரு மந்திரக் கல். அதை பிடித்தால் ஒரு கோரிக்கையை நிறைவேற்றும் ஆற்றல் இருந்தது. அக்கல்லை திருடிய முட்டையின் உள்ளே அரக்கே எடுத்துச் சென்றது. அரக் அதை தனது தேவைக்கு பயன்படுத்த நினைத்தது. ஆனால் அதன் மந்திர சக்தி குஞ்சின் அருகே இருந்ததால் கலிகா தன் குடும்பத்துக்கு மட்டுமல்லாமல் அதிசய நற்பேராக ஒரு அதிசய வரப்பிரசாதமும் கிடைத்ததை உணர்ந்தது. இந்த கதையின் நீதி என்ன?
புத்தியும் துணிச்சலுமே எங்களை பாதுகாக்கும். ஆனால் சில சமயம் அதிர்ஷ்டம் எங்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் வேலை செய்யும் என்பதை தெரிஞ்சிருப்பீங்க. இதோட அடுத்த நல்ல கதையில பார்க்கலாம். இது மாதிரி நல்ல கதையை வழங்க இருக்கிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.